பணிவால், தியாக தொண்டால், இறை அன்பால், தனது குருத்துவத்தால் அன்பு இறை மக்களை வழி நடத்தி வரும் மேட்டுப்பாளையம் மறைவட்ட முதன்மை குரு பேரருட் திரு ஜோசப் டேவிட் அவர்களையும், இறைவனின் அன்பில் தாகம் கொண்டு இறைப்பணிக்காய் தங்களை தந்து இறைவனுக்காக தங்களை அர்ப்பணித்து குருத்துவ பணி வாழ்வில் வெள்ளி விழா காணும் அருட்தந்தை ஆண்ட்ரூ அவர்களையும், அருட்தந்தை ராயப்பன் அவர்களையும், அருட்தந்தை விக்டர் பால்ராஜ் அவர்களையும், அருட்தந்தை ஹென்றி ஆண்டனி அவர்களையும், இப்பலியில் பங்கேற்க வெவ்வேறு பங்குகளில் இருந்து வந்திருக்கும் அருட்தந்தையர்களையும் அருட்சகோதரர்களையும் அருட்சகோதரிகளையும் அன்பு இறை மக்களையும் நம் தமிழ் மரபின்படி மங்கள ஆரத்தி எடுத்து ஆண்டவரின் புனித பலிக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
கும்ப ஆரத்தி.
ஆரத்தி, ஆரத்தி, மங்கள ஆரத்தி, இறைக்குலமே உம்மை வரவேற்கும் ஆரத்தி, காருண்ய பலி சேர்த்து நிறையாசி பெற்றிட பூரண பொற்குடத்தால் வரவேற்கும் ஆரத்தி, வரவேற்கும் ஆரத்தி.